ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் பதினொன்று, உக்கிரபாண்டியன் திரு அவதார படலம். பதினாறு தேவ வருடம் சிவபெருமான் சுந்தர பாண்டியனாக பரிபாலனம் செய்தார். தன் நெற்றிக்கண்ணில் தோன்றிய முருகப்பெருமானை தடாதகை பிராட்டியாரின் வயிற்றில் கருவாகும்படி திருவுள்ளம் கொண்டார். அக்கரு நன்முறையில் வளர்ந்து திருவாதிரை நாளில் நல்ல முகூர்த்தத்தில் அவதரித்தது. திருமால், பிரம்மன் போன்ற தேவர்களும் புண்ணிய முனிவர்களும் திருமாளிகையை அடைந்து புதல்வனை வாழ்த்திச் சென்றனர். சுந்தர பாண்டியர் தன் திருக்குமாரனுக்கு உக்கிரவருமன் என்று பெயரிட்டார். அனைத்து ராஜகுமாரர்களைப் போல் வளர்ந்த முருகப்பெருமானுக்கு தேவகுரு வியாழன் வேதம் முதலிய கலைகளையும் வில், வாள், யானை ஏற்றத்தையும் கற்பித்தார். பாசுபத படைப்பயிற்சியை மட்டும் தன் தந்தையாகிய சிவபெருமானிடம் கற்றுத் தெரிந்தார். முப்பத்தி இரண்டு இலக்கணங்களும் சிறந்த நற்குணங்களும் பொருந்தியவராக திகழ்ந்த தன் புத்திரனைக் கண்டு, இவன் பூலோகம் முழுவதையும் அரசாள வல்லவன், இவனுக்கு திருமுடி சூட்டிய பின்னர் திருமணம் செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் திருவுளம் கொண்டார். நன்றி.